ஸ்வீட் வந்து உம்மாலி கொடுத்துருக்கேன்.
டிசர்ட் அவுட்ஸ்டாண்டிங்கா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இந்த அரேபியன் டெசர்ட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. இதுக்கு பிரெட் எடுத்து நாலு கார்னரையும் நல்லா கட் பண்ணி எண்ணெயில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெண்டு பக்கமும் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அரை லிட்டர் பால் பாதி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு கண்டென்ஸ்டு மில்க்கும் ஃப்ரெஷ் க்ரீமை ஆட் பண்ணி நல்லா திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக சுகர் சிரப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக இன்னொரு பவுலில் ஃப்ரெஷ் க்ரீம் ரெண்டு table spoon, condensed milk, custard powder இதையும் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவனில் எந்த ட்ரேயில் பேக் பண்ணுறீங்களோ அதில் ஃபஸ்ட்டு லேயராக ப்ரெட்டை வச்சு சுகர் சிரப்பு கொஞ்சம், மில்க்கு கொஞ்சம், நடுவில் நட்ஸு கொஞ்சம் தூவி விட்டு அடுத்த layer bread, sugar syrup, milk ready பண்ணி வச்ச ஃப்ரெஷ் க்ரீம் அதையும் ஆட் பண்ணி மேலே நட்ஸு தூவி வச்சு ஃப்ளேவருக்காக குங்குமப்பூவையும் தூவி ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அரேபியன் டெசர்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காகவும் சாப்பிடுங்க. இல்லைன்னா நல்லா சூடாகவும் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.